அண்ணாமலையானுக்கு ஹரோஹரா என்றும் tiruvannamalai அண்ணாமலையாரை நாம் வணங்குவோம். கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை தீபம்தான் நம் நினைவுக்கு வரும். tiruvannamalai யில் உள்ள அண்ணாமலையார் கோவிலின் தல வரலாறு மற்றும் karthigai deepam பற்றி நாம் பார்ப்போம். பஞ்சபூத தலங்களில் நெருப்புக்குரிய ஸ்தலம் tiruvannamalai. இங்கு மலையே இறைவனின் சொரூபம். சோனாச்சலம், arunachalam, அண்ணாமலை என்றெல்லாம் இத்தலத்தை குறிப்பிடுகின்றனர். மூன்று கடவுள்களுக்கும் பெரிய கடவுள் சிவபெருமான். ஒருமுறை பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவர்கள் இருவரில் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது இருவரும் சிவபெருமானிடம் போய் முறையிட்டனர். அப்போது சிவபெருமான் அவர்களின் அறியாமையை அகற்றிட அவர்கள் முன் ஓங்கி உயர்ந்த ஜோதி வடிவமாக நின்றார். யார் எனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவரே உயர்ந்தவர் என்று கூறினார். உடனே விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சென்றார். அப்போது பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து உயர்ந்து பறந்து சென்றார். இருவராலும் ஜோதியின் அடிமுடியை காண இயலவில்லை. மேலே சென்ற பிரம்மா சிவனின் தலையில் இருந்த தாழம்பூவிடம் நான் சிவனின் முடியை கண்டேன் என்று பொய் கூறும்படி கூறினார். பிரம்மாவிற்கு சாதகமாக தாழம்பூவும் சிவனிடம் பொய் கூறியது. அதை அறிந்த சிவபெருமான் இனி உன்னை என் தலையில் சூடமாட்டேன் என்றும் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் எங்கும் கோவில் கிடையாது என்றும் சாபமிட்டார். சிவபெருமானே உயர்ந்த கடவுள் என்பதை புரிந்து கொண்ட இருவரும் அவரை வணங்கினர். சிவபெருமானும் அவர்களுக்கு ஜோதி வடிவிலிருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்தார். அந்த மலைதான் திரு அண்ணாமலை. அண்ணாமலையானது கிருதாயுகத்தில் அக்னி மலையாகவும், துரோத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறி வந்துள்ளது. உமையம்மை இங்கு வந்து தவம் இருந்து சிவபெருமானின் திருமேனியில் ஒரு பாகம் பெற்றார் என்பது சிவ வரலாறு. இங்கு பார்வதி தேவி உண்ணாமுலை என்ற நாமத்துடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் மற்றும் சைவ சமய நான்கு குரவர்களால் பாடல் பெற்ற திருத்தலமாகும். தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவக்கோவில்கள் உள்ளது. அவற்றில் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது திருத்தலம்தான் இந்த அண்ணாமலை கோவிலாகும்.
இந்த கோவில் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது. ஒன்பது பெரிய கோபுரங்களும் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட சிறிய சன்னதிகளும் உண்டு. மலையில் எங்கு சுற்றி பார்த்தாலும் மகாமுனிவர்களின் தியான பீடம், ஆங்காங்கே முனிவர்களின் சமாதியும் உண்டு. குறிப்பாக ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமி, அம்மணியம்மன், சைவ எல்லப்ப நாவலார் போன்ற எண்ணற்ற தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், அடியார் பெருமக்கள் இங்கு தவமிருந்து மோட்சமடைந்தனர். tiruvannamalai கோவிலில் கிரிவலம் என்பது ஒரு முக்கிய பிரார்த்தனையாக உள்ளது. பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த மலையை பௌர்ணமி அன்று பக்தர்கள் சுற்றி வருவார்கள். மலையை சுற்றி எட்டு அஷ்டலிங்கங்கள் உண்டு. இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே எங்கும் கிடையாது. கோவிலே மலையாகவும் மலையே சிவனாகவும் வழிபாடு செய்யும் ஒரே கடவுள் சிவபெருமானே. மூன்றாம் தேதி காலையில் கார்த்திகை தீப திருவிழா நடைபெறும். அன்றைய தினம் அண்ணாமலைக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து Bharani Deepam ஏற்றப்பட்டு மாலை ஆறு மணிக்கு மலை மீது mahadeepam ஏற்றப்படும். அப்போது பக்தர்கள் அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று கோஷமிடுவர். அந்த கோஷம் விண்ணை முட்டும் அளவுக்கு எதிரொலிக்கும். மேலே உள்ள மலை மீது mahadeepam ஏற்றப்படும். mahadeepam ஏற்றப்பட்ட பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் கோவில்களிலும் அகல் விளக்கு ஏற்றப்படும். அன்றைய தினம் சிவபெருமானை வணங்குவர். அரஹர பார்வதி பதையே, சங்கர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.